இரவு நேரத்தில் ஐந்தே நொடிகளில் அழகு தமிழில் அண்ணா வாக்கு கேட்டார் என்று படித்திருப்பீர்கள் நாடு நலம்பர நாசகார ஆட்சி தொலைய உங்கள் இதய இதயசூரியனில் உதிக்கட்டும் உதயசூரியன் என்று உங்கள் ஊர் மைதானத்தில் கரகர தொண்டையில் கலைஞர் கருணாநிதி பேசியதை ரசித்திருப்பீர்கள் இந்த உதயசூரியன் சின்னம் யார் சிந்தனையில் முதன்முதலாக உதயமானது என்று தேடிப்போனால் கண்டடையும் முகம் ரட்டமலை சீனிவாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் நடந்த முதலாவது சுயமரியாதை மாநாட்டுக்காக ஒரு கொடி தயார் செய்யப்பட்டது தியாகராயர் டி எம் நாயர் பனகல் அரசர் பெரியார் உருவம் தாங்கிய அந்த கொடியில் சூரியன் உதிப்பது போல இருக்கும் ஆனால் இரண்டு மலைகளில் இருந்து உதயமாவதை போன்ற சின்னம் இரட்டமலை இயக்கத்தை சார்ந்தவர்கள் உருவாக்கியதாக அமைந்திருந்தது சென்னை மாகாண செடியூல்டு அமைப்பினர் பெடரேஷன் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இவர் தொடங்கிய போது அந்த அமைப்புக்கு சூரியன் தான் சின்னமாக அமைந்திருந்தது சூரியனை வைத்து கொடி தயாரித்துள்ளார் மாநாடுகளில் அந்த கொடியையே ஏற்றியுள்ளார் அதனால் அந்த கட்சிக்கு சூரிய கட்சி என்ற பெயரும் இருந்துள்ளது சுவர் விளம்பரங்களில் பார்த்திருப்பீர்கள் இரண்டு மலைகளுக்கு நடுவே சூரியன் உதயமாவதைப் போல இரட்டமலை சீனிவாசனின் பெயரில் இருந்த இரட்டை மலைகளை வரைந்து அதிலிருந்து சூரியன் உதயமாவதை போல அந்த காலத்தில் வடிவம் கொடுத்துள்ளார்கள் இந்த அமைப்புக்காக குடியாத்தம் பகுதியில் இருந்து எஸ் பி பாலசுப்ரமணியமும் ஜே ஜே தாசும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் ஓர் இதழ் தொடங்கினார்கள் அந்த இதழின் பெயர் உதயசூரியன் உதயசூரியன் தான் இரண்டு மலைகளுக்கு நடுவில் உதயசூரியன் உரிப்பது போன்ற சின்னம் வரையப்பட்டது என்கின்றார் ரட்டமலை சீனிவாசனின் பேத்தி முனைவர் நிர்மலா அருள் பிரகாஷ் ரட்டமலை சீனிவாசன் மனதில் உதய சூரியன் உதித்தது இளம் பருவத்தில் இருந்தே தினமும் சூரியனை வணங்கும் பழக்கத்தை விடாமல் கடைபிடித்தவர் அவர் இதை சொல்லும் போது கலைஞர் கருணாநிதியின் பழைய கிண்டல் ஒன்று நினைவுக்கு வருகிறது ஒழுங்காக கட்சி பணி செய்யாத சில தூங்கு மூஞ்சிகளை திட்டிய கருணாநிதி நம்முடைய தேர்தல் சின்னத்தை உதிக்கும் போது பார்க்காத பல பேர் நம் கட்சியில் உண்டு என்பது எனக்கு தெரியும் என்றார் ரட்டமலை சீனிவாசன் தினமும் அதிகாலையில் சூரிய வணக்கம் செய்வார் அது அவரது இறை நம்பிக்கை அவரது சிந்தனையே வித்தியாசமானது பட்டியல் இனத்து மக்களுக்கு அரிசன் என்ற புது பெயர் வைத்து கோயிலுக்குள் அழைத்து செல்லும் ஆலய நுழைவு போராட்டத்தை காந்தியின் நிர்மாண திட்டங்களின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்த போது அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைக்கும் வகையில் அதனை எதிர்த்தார் சீனிவாசன் ஒரு காலத்தில் இந்த கோயில்கள் எல்லாம் எங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தவை அதிலிருந்து எங்களை விரட்டிவிட்டு கைப்பற்றிக் கொண்டீர்கள் எங்களுக்கு சொந்தமான கோயில்களை திரும்ப கேட்காமல் அதனுள் நுழைய மட்டும் அனுமதி கேட்பது என்ன நியாயம் என்று கேட்டார் ரட்டமலை சீனிவாசன் ஆலயத்துக்குள் அனுமதித்தால் மட்டும் சாதி போய்விடாது என்றும் சொன்னார் சாதி கொடுமையில் இருந்தும் தீண்டாமை தீவினையில் இருந்தும் விடுபட வேண்டுமானால் இந்து மதத்தில் இருந்து மாற்று மதத்துக்கு மாற வேண்டும் என்று டாக்டர் அம்பேத்கர் சொன்னபோது காந்தி உள்ளிட்ட பலரும் எதிர்த்தார்கள் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைக்கும் வகையில் ரட்டமலை சீனிவாசனும் எதிர்த்தார் நாம் தான் இந்து மதத்திலேயே இல்லையே அவர் அதாவது வர்ணமற்றவர் ஆயிற்றே இந்துக்களை அல்லாத நாம் இந்து மதத்தில் இருந்து எப்படி விலக முடியும் என்று கேட்ட இவர் ஆதி திராவிடர் மதம் மாறுவது தேவையற்றது எந்த மதத்துக்கு மாறினாலும் இழிவு போகாது என்று சொன்னார் அவர் சொன்னதைத்தான் இன்று கண்கூடாக பார்க்கிறோம் கிறிஸ்துவத்துக்குள் மதம் மாறிய பின்னாலும் சாதி கழுவப்படுவது இல்லை சர்ச்சுகளை சாதி பங்கிட்டுக் கொள்கிறது இஸ்லாத்துக்கு மதம் மாறிய தாழ்த்தப்பட்ட மக்களில் சிலர் அனுபவித்த கொடுமையை விளக்கி கருப்பாயி என்கின்ற நூர்ஜகான் என்ற புத்தகத்தை அன்வர் பாலசிங்கம் எழுதியிருக்கிறார் இப்படியெல்லாம் நடக்கும் என்பதை முன்பே உணர்ந்தவராக ரெட்டமலை சீனிவாசன் இருந்தார் தியோசபிகல் சொசைட்டியைச் சேர்ந்த பிளாவஸ்கி அம்மையாரும் கர்னல் ஆல்காட்டும் இவருக்கு நண்பர்களாக இருந்துள்ளார்கள் பௌத்த மதத்துக்கு இவரை மாற்ற முயற்சிக்கிறார் ஆல்காட் ஆனால் அதனை இவர் ஏற்கவில்லை இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கி தங்களது இதழ்களில் எழுதி கொண்டார்கள் நீ எதில் இருக்கிறாயோ அதில் இருந்து போராடு ஒரு மதத்தில் இருக்கும் போது என்ன சலுகையை அனுபவிக்கிறாயோ அந்த சலுகையை இன்னொரு மதத்துக்கு போன பிறகு எதிர்பார்க்காதே என்று கட்டளையிடக்கூடியவராக ரட்டமலை சீனிவாசன் இருந்தார் இளமை காலம் முதல் தான் அனுபவித்த தீண்டாமை கொடுமையே இவரை இப்படி யோசிக்க வைத்தது இந்த சமூக அழுக்கை துடைப்பதற்காகவே ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு திராவிட மகாஜன சபையை பண்டித அயோத்தியதாசருடன் இணைந்து தொடங்கினார் பிறகு தனது அமைப்பின் பெயரை ஆதி திராவிட மகாசன சபை என்று மாற்றினார் பறையன் என்ற இதழை தொடங்கினார் எந்த வார்த்தையை சொல்லி இழிவுபடுத்துகிறார்களோ அதையே ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்றார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலில் இவர் அனுப்பிய விரிவான மனுதான் இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் மிக மோசமான சாதி தீண்டாமை கட்டமைப்பு தலைவிரித்து ஆடுகிறது என்பதை பிரிட்டிஷ் அரசுக்கு உணர்த்தியது அதன் பிறகு உருவாக்கப்பட்டதே தொழிலாளர் நல ஆணையம் இதுதான் பட்டியலின மக்களுக்கு கல்வி நிலையங்கள் குடியிருப்புகள் மனைகள் விவசாய நிலங்கள் போன்ற அடிப்படை வசதிகள் கிடைக்க வழிவகுத்தது இந்த கோரிக்கைகளை நேரடியாக பிரிட்டிஷாரிடம் சொல்வதற்காக லண்டன் பயணமானார் லண்டன் செல்வதற்கு முன் தென்னாப்பிரிக்கா போனார் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் அங்கேயே தங்கிவிட்டார் அங்கு காந்திக்கும் இவருக்கும் நட்பு ஏற்பட்டது அனைவரும் பார்த்திருப்பீர்கள் எம் காந்தி என்று தமிழில் காந்தி போட்ட கையெழுத்தை அதை கற்றுக்கொடுத்தவர் இந்த ரட்டமலை சீனிவாசன் தான் இருபது ஆண்டுகளுக்கு பின் இந்தியாவுக்கு மீண்டும் வந்தவர் முன்னிலும் உற்சாகமாக போராடத் தொடங்கினார் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வட்டமேசை மாநாட்டில் பங்கெடுத்தவர் ரட்டமலை சீனிவாசன் ஜார்ஜ் மன்னரையும் ராணியையும் வின்சர் கேசல் மாளிகையில் ரட்டமலை சீனிவாசன் சந்தித்தார் மன்னர் கை கொடுத்தார் சீனிவாசன் கை கொடுக்கவில்லை என்னை தொட்டால் உங்களுக்கு விடும் என்றார் இவர் அப்படியா தீண்டாமை என்றால் என்ன என்று ஜார்ஜ் மன்னர் கேட்டார் எங்கள் நாட்டில் மேல் ஜாதிக்காரன் கீழ் ஜாதிக்காரனை தொடமாட்டான் தொட்டால் தீட்டாகி விடும் என்றார் அப்படியானால் கீழ் ஜாதிக்காரன் தெருவில் விழுந்தால் மேல்ஜாதிக்காரன் தொட்டு தூக்க மாட்டானா என்று ஜார்ஜ் மன்னர் திருப்பி கேட்டார் தூக்க மாட்டான் என்றார் ரெட்டமலை சீனிவாசன் அப்படி நடக்க எனது ராஜ்யத்தில் அன்புக்குரிய இந்திய மக்கள் வளமுடன் ஆனந்தமாக வாழ வரலாற்றில் உங்கள் பெயரும் இடம்பெறும் என்று அப்போது ஐந்தாம் ஜார்ஜ் மன்னன் சொன்னது இவரைத்தான் தன் இன மக்களுக்காக சலனம் இல்லாமல் ஒரு நீரோடையை போல எண்பது ஆண்டுகளுக்கு மேல் போராடியும் வாதாடியும் வந்த வாழ்க்கை இரட்டமலை சீனிவாசனுடையது அவரை மதம் மாற்ற நினைத்தார்கள் மதம் மாறவில்லை வன்முறை பாதைக்கு தூண்டினார்கள் மசியவில்லை தடி எடுத்தால் ஒரே நாளில் சமாதானத்துக்கு வழி ஏற்பட்டு விடும் ஆனால் நான் அதனை விரும்பவில்லை என்றார் விரோதமும் வெறுப்பும் மமதையும் பாவமானவை என்ற அவர் அரசியல் தந்திரங்களை அறிந்து ஆட்சியை கைப்பற்றும் முறையை நாடி உழைக்க வேண்டும் என்று அவர் சொல்லி எண்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன அப்படி ஓர் இயக்கம் பட்டியலின மக்கள் மத்தியில் ஏன் உருவாகவில்லை அதை உருவாக்க தடங்களாக காரணிகள் எவை என்பதை சிந்திப்பார் யாரும் இல்லை இன முன்னேற்றத்திற்கு பயன்படாத விவாதங்கள் மட்டுமே நடக்கிறது ஆக்கபூர்வமான வரலாற்று தத்துவார்த்த ஆய்வுகளுக்கு யாருமே தயாராக இல்லை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் நூத்தி இருபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட பட்டியலின அரசியல் அமைப்புகளுக்கு முறையான வரலாறு இன்னும் தொகுக்கப்படவில்லை ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இன மக்களின்பால் தனது கவனத்தை கிழக்கிந்திய கம்பெனி திருப்பியது அந்த ஆவணங்கள் தொகுக்கப்படவில்லை ஆனால் சில வார்த்தைகளை பிடித்து தொங்கிக் கொண்டு தங்களது மேதமைகள் வெளியிட்டால் போதும் என்ற பூசி மெழுகும் எழுத்துக்கள் நித்தமும் எழுதப்படுகின்றன திராவிட இயக்கம் பட்டியலின மக்களை உள்வாங்கிக் கொண்டது உண்மைதான் பின்னர் மார்க்சிய இயக்கங்களில் இவர்கள் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டதும் உண்மைதான் இந்த இயக்கங்கள் அந்த மக்களை கபலீகரம் விடாமல் தடுக்கும் தடுப்பணை தலைவர்கள் ரட்டமலை சீனிவாசன் ராஜா என் சிவராஜ் ஆகியோருக்கு பிறகு இல்லாமல் போனது ஏன் இருந்தவர்களும் பெரிய சக்திகளாக ஆகாமல் போனது ஏன் பேரை அரசியலும் சினிமாவும் காவு வாங்க மீதி பேரை இரண்டு மதங்கள் தங்கள் கோரப்பசிக்கு இரையாக்கி கொள்ளும் சூட்சுமத்தை இன்னுமா உணரவில்லை பெரியாரியத்தையும் மார்க்சியத்தையும் தமிழ் தேசியத்தையும் அரவணைக்கும் சக்தியாக பார்க்க விடாமல் பிளவுபடுத்தும் ஆராதனைகள் எந்த பின்னணியில் இருந்து படையெடுக்கின்றன என்பதை தலித் இயக்கங்கள் இன்னுமா அறியவில்லை